கோவை சாய்பாபா காலனி பகுதியில் துவங்கப்பட்ட Q shop sweets and bakers கடையை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி திறந்து வைத்தார். கோவையில் பிஸ்கட்ஸ் மற்றும் கேக் விற்பனையில் பிரபலமான Q shop sweets and bakers Saibaba colony KK Pudur பகுதியில் தனது புதிய விற்பனை மையத்தை துவக்கியுள்ளனர். கிரீம் மற்றும் ஃப்ரெஷ் கிரீம் வகை கேக்குகள், பிஸ்கட்ஸ், இனிப்பு மற்றும் கார வகைகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் என அனைத்து வகையான ஸ்நாக்ஸ் வகைகளும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் Q shop sweets and bakers துவங்கப்பட்டுள்ளது. கடையின் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கலந்து கொண்டு புதிய கடையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் KR bakers நிர்வாக இயக்குனர் பிரின்ஸ், பூசாரிப்பட்டி ஊராட்சி தலைவர் தங்கவேல் மற்றும் தொழிலதிபர் அஜித்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஷாப் அப்படிங்கிற சாய்பாபா காலனி கலெக்டர் சிவகுமாரில் முதல் முதல் கிளையை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இதனுடைய ஃபவுண்டராக மிஸ்டர் நூர் முகமது, KR Srinivasan, Ravichandran, mister Kokila. நாங்கள் கியூ ஷாப் அப்படிங்கிற பேர் வச்சதுக்கு காரணமே குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். எந்த பொருளாக இருந்தாலும் மக்களுக்கு தரமாக இருக்கணும். அதே நேரத்தில் அந்த பொருள் அவங்களுக்கு நியூட்ரிஷனாகவும் சத்தாகவும் அதே நேரத்தில் சுவையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற பிரியத்தில் தான் குவாலிட்டி ஷாப்னு வச்சுருக்கிறோம். இங்கே இன்னைக்கு வந்து கோவை மாநகராட்சியினுடைய தந்தை மேயர் ரங்கசாமி ரங்கநாயகி ராமச்சந்திரன் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி பல கிளைகள் துவக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தோம்னா சாய்பாபா காலனி கலெக்டர் சிவகுமார் ரோட்டில் இருக்கு. ஹோட்டல் விஜய் பேரடைஸுக்கு ஆப்போசிட். இல்லை, அதான் ப்ரெட்டுலேருந்து பிஸ்கெட்லேருந்து மில்லட் பிஸ்கெட்லேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லா ஐட்டம் இருக்குது. இப்போ ஸ்வீட்டு காரம் எல்லாமே கொண்டு வர்றோம். அதே நேரத்தில் ஜூஸஸும் இருக்குது, டைனிங் இருக்குது. 10-20 பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய டைனிங் இருக்குது, டேக்கவே இருக்குது.